சிமோன் சினெக்குடன் ஒரு உரையாடல். சிறந்த தலைவர்கள் எவ்வாறு செயல்பட ஊக்குவிக்கிறார்கள்? வணக்கம் நண்பர்களே, ஃபிடாட்டோவுடன் இணைந்திருக்கிறீர்கள். இன்று நாம் ஒரு சக்தி வாய்ந்த சிந்தனையை, ஒரு புரட்சிகரமான கருத்தை அலசி ஆராயப் போகிறோம். அது ஏன் என்ற ஒற்றை வார்த்தையில் அடங்கியிருக்கிறது. சிமோன் சினெக் என்ற ஆங்கில எழுத்தாளர் மற்றும் ஊக்கமளிக்கும் பேச்சாளர் டெட்டில் ஒரு உரை நிகழ்த்தினார். அதன் தலைப்பு சிறந்த தலைவர்கள் எவ்வாறு செயல்பட ஊக்குவிக்கிறார்கள், How Great Leaders Inspire Action. இந்த உரை உலகெங்கிலும் பலரது வாழ்க்கையையும் வணிகங்களின் போக்கையும் மாற்றியுள்ளது. இந்த உரை வெறும் ஒரு பேச்சு மட்டுமல்ல, அது ஒரு சித்தாந்தம். இன்று நாம் அந்த உரையின் சாராம்சத்தை நமது வாழ்க்கைக்கு எப்படி பயன்படுத்திக் கொள்வது என்பதை பற்றி தமிழ் மொழியில் விரிவாக விவாதிக்கப் போகிறோம். பொதுவாக நாம் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது என்ன என்பதிலிருந்து தொடங்குவோம், அடுத்து எப்படி என்று யோசிப்போம். ஆனால் சிமோன் சினெக் இந்த வழக்கமான முறையை தலைகீழாக மாற்றி பார்க்கச் சொல்கிறார். அவர் ஏன் என்ற கேள்வியிலிருந்து தொடங்கச் சொல்கிறார். இதுதான் அவரது தங்க வட்டம் கோட்பாடு எனப்படுகிறது. தங்க வட்டம் என்றால் என்ன? தங்க வட்டத்தில் மூன்று அடுக்குகள் உள்ளன. வெளியே உள்ள வட்டம் என்ன என்பது. இது நாம் செய்யும் செயல்கள், தயாரிக்கும் பொருட்கள் அல்லது வழங்கும் சேவைகள் பற்றியது. இது எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியது. உதாரணமாக, நாங்கள் கணினிகளை தயாரிக்கிறோம், நாங்கள் புத்தகங்களை விற்கிறோம் என்பது போல. நடுவில் உள்ள வட்டம் எப்படி என்பது நாம் ஒரு காரியத்தை செய்யும் முறை, நமது தனித்துவமான செயல்முறை, நமது திறமைகள், நமது அணுகுமுறை. உதாரணமாக, நாங்கள் எங்கள் தயாரிப்புகளை எளிமையாகவும் அழகாகவும் வடிவமைக்கிறோம், அல்லது நாங்கள் விரைவான சேவை வழங்குகிறோம் என்பது போல. உள்ளே உள்ள வட்டம் ஏன் என்பதுதான் தங்க வட்டத்தின் இதயம். நாம் ஏன் இந்த வேலையை செய்கிறோம்? நமது நோக்கம் என்ன? நமது நம்பிக்கை என்ன? இது வெறும் லாப நோக்கத்திற்காக மட்டுமல்ல, ஒரு ஆழ்ந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. ஏன் என்பது நீங்கள் எதற்காக உழைக்கிறீர்கள், எந்த நம்பிக்கையை நிலைநிறுத்த விரும்புகிறீர்கள் என்பதற்கான ஒரு வெளிப்பாடு. சிமோன் சினெக் கூறுவது என்னவென்றால், பெரும்பாலான நிறுவனங்களும் மக்களும் வெளியிலிருந்து உள்ளே நகர்கிறார்கள். அதாவது முதலில் என்ன செய்கிறோம் என்று சொல்வார்கள், பிறகு எப்படி செய்கிறோம் என்று சொல்வார்கள். ஆனால் apple போன்ற வெற்றிகரமான நிறுவனங்களும் மார்ட்டின் லூத்தர் கிங் போன்ற சிறந்த தலைவர்களும் உள்ளிலிருந்து வெளியே நகர்கிறார்கள். அவர்கள் முதலில் ஏன் செய்கிறோம் என்று சொல்வார்கள். இந்த அணுகுமுறை வாடிக்கையாளர்களிடம் ஒரு உணர்ச்சிபூர்வமான தொடர்பை ஏற்படுத்துகிறது. அதே போல மார்ட்டின் லூத்தர் கிங் அமெரிக்காவில் நிறவெறிக்கு எதிராக போராடிய பொழுது எனக்கு ஒரு கனவு உள்ளது என்றுதான் தொடங்கினார். அவர் ஒரு செயல் திட்டத்தை முன்வைக்கவில்லை, மாறாக தனது கனவு, தனது நம்பிக்கை, தனது ஏன் என்பதை முன்வைத்தார். அது பல லட்சம் மக்களை ஈர்த்தது. ஏனென்றால் மக்கள் அவர் சொல்வதை நம்பினார்கள். அவர்கள் அவரது ஏனுடன் இணைந்தார்கள்.
நமது தனிப்பட்ட வாழ்க்கையில் இதை எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வது? இந்த கோட்பாடு வணிகங்களுக்கும் தலைவர்களுக்கும் மட்டுமல்ல, நமது தனிப்பட்ட வாழ்க்கைக்கு மிகவும் பொருந்தும். நாம் ஒரு வேலையை தேர்ந்தெடுக்கும் போது வெறும் சம்பளத்திற்காகவோ பதவியின் கௌரவத்திற்காகவோ மட்டுமின்றி, நான் ஏன் இந்த வேலையை செய்ய விரும்புகிறேன் என்று நம்மையே கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த வேலை நமது நோக்கத்துடன் ஒத்துப்போகிறதா? நான் நம்பும் கொள்கைகளுடன் ஒத்துப்போகிறதா? நான் இந்த வேலை மூலம் உலகுக்கு என்ன நல்லதை சேர்க்க முடியும்? ஒரு மாணவராக நீங்கள் படிக்கும்போது நல்ல மதிப்பெண் பெறுவதற்காக மட்டுமா, அல்லது நீங்கள் ஒரு குறிப்பிட்ட துறையில் சாதிக்க வேண்டும் என்ற விருப்பத்திற்காகவா? உங்கள் படிப்பு உங்கள் வாழ்க்கையின் ஏனுடன் இணைந்திருக்க வேண்டும். ஒரு தொழில் முனைவோராக நீங்கள் ஒரு வணிகத்தை தொடங்கும் போதும் நான் என்ன விற்கப் போகிறேன் என்று மட்டும் யோசிக்காமல், நான் ஏன் இதை விற்கப் போகிறேன், எனது நோக்கம் என்ன, இந்த வணிகம் வாடிக்கையாளர்களின் வாழ்க்கையை எப்படி மேம்படுத்தும் என்று யோசிக்க வேண்டும். உங்கள் ஏன் தெளிவாக இருந்தால் உங்கள் தயாரிப்பு அல்லது சேவை மற்றவர்களை விட தனித்து நிற்கும். ஒரு பெற்றோராக நீங்கள் உங்கள் குழந்தைகளை வளர்க்கும் பொழுது அவர்கள் சமுதாயத்தில் வெற்றிகரமானவர்களாக வர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகவா, அல்லது அவர்களுக்கு மதிப்புகள், அன்பு, இரக்கம் ஆகியவற்றை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காகவா? உங்கள் ஏன் வலுவாக இருந்தால் உங்கள் செயல்கள் மிகவும் பொறுப்புணர்வுடன் இருக்கும். சிமோன் சினெக் இந்த சிந்தனை நாம் எதற்காக வாழ்கிறோம் என்ற ஆழ்ந்த கேள்வியை எழுப்புகிறது. அது வெறும் வெற்றி, பணம், அதிகாரம் ஆகியவற்றை தேடாமல் நமது வாழ்க்கையின் நோக்கத்தை கண்டறிய உதவுகிறது. நமது வாழ்க்கை ஒரு பயணம். அந்த பயணத்தில் நாம் பல முடிவுகளை எடுக்கிறோம். அந்த ஒவ்வொரு முடிவும் நமது ஏனுடன் இணைந்திருந்தால் நாம் ஒரு சிறந்த தலைவராக, ஒரு சிறந்த மனிதராக மாறுவோம். நமது செயல்கள் மற்றவர்களை ஊக்கமளிக்கும். ஏனென்றால் நாம் செய்வதை மக்கள் பின்பற்றுவார்கள், ஆனால் நாம் ஏன் செய்கிறோம் என்பதை மக்கள் நம்புவார்கள். ஆக இன்று முதல் நாம் ஒரு புதிய கேள்வியை நம்மிடம் கேட்டுக்கொள்வோம். நான் ஏன் இதை செய்கிறேன்? இந்த ஒற்றை கேள்வி நமது வாழ்க்கையின் போக்கையே மாற்றும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.